பொதுவான மலையாள வார்த்தைகள் தமிழில். Tamil Malayalam. நான், ஞான். நீங்கள், நீங்கள். அவர், அவன். அவள், அவள். இது, இது. யாரு, யாரானு, ஆரானு. அவங்க, அவர். நாங்க, நங்கள். உங்களுடையது, நிங்களுடையது. நம்மளுடையது, நம்முடையது. அவளுடையது, அவளுடே. என்னுடையது, என்டே. எப்போ, எப்போள். எங்க, எவ்வட. எது, எது. என்னது, எந்தா. சொல்லுங்க, பரயு. சொன்னாங்க, பரஞ்சு. கேளுங்க, சோதிக்கு. கேட்டாங்க, சோதிச்சு. போங்க, போகு. போயிட்டாங்க, போயி. போறேன், போகும். கேட்கிறேன், சோதிக்கும். சொல்றேன், பறையும். படி, படனம். படித்து விட்டேன், படிச்சு. படிக்கிறேன், படிக்கும். இன்று, இன்னு. நில்லு, நிறுத்துக, நிறுத்து. கேட்டேன், கேட்டு. பாருங்க, நோக்கு. இல்லை, இல்லா. ஆம், அதே. ஆனால், பக்ஷே. இப்பொழுது, இப்போள். சரி, செரி. அப்புறம், சேஷம். முன்னாடி, முன்பு. நாளை, நாளே. நேற்று, இன்னலே. அடுத்த வருடம், அடுத்த வருஷம். இந்த வருடம், ஈ வருஷம். இவை, இவா. அந்த, ஆ. வீடு, வீடு. துணி, வஸ்திரம், துணி. ஏன், எந்து கொண்டு. சாப்பாடு, பக்ஷணம். நல்லது, நல்லது. மோசம், மோஷம். மோசமாக இல்லை, மோட்சமல்ல. ரொம்ப நல்லது, வளரே நல்லது. போக வேண்டாம், போகிறது. நீங்கள் போறீங்களா, நீங்கள் போகுமோ. பிரச்சனை, பிரக்ஷணம். பரவாயில்லை, குழப்பமில்லா. கவலைப்படாதீங்க. விஷமிக்கேண்டா, விஷமிக்கேண்டா. ஒன்று, ஒன்று. 10, 10. 20, 20. 30, 30. 40, 40. 50, 50. 60, 60. 70, 70. 80, 80. 90, 90. 100, 100. 1000, 1000. காய்கறி பெயர்கள்: உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு. தக்காளி.
தக்காளி, உள்ளி, பச்சை மிளகாய், மிளகு, கொத்தமல்லி, மல்லி, இஞ்சி, இஞ்சி, பூண்டு, வெளுத்துள்ளி, அரிசி, அரி, தண்ணீர், வெல்லம், சர்க்கரை, பஞ்சசாரா. வா போகலாம், நமக்கு போகாம்.